வந்திருக்கும் மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் எனது நேர வணக்கம் சைலன் இந்த படத்தை நான் பார்த்துட்டேன் ஆல்ரெடி நான் பார்த்து ஒரு டூ மந்த்ஸ் ஆகுது இந்த படத்தில் வந்து இசையமைச்சிருக்கு வந்து நம்ம சமயமொழி சார் ஆக்சுவலி சமயமொழி சார் வந்து ஒரு ஐஆர்எஸ் ஆஃபீஸர் அவர் எனக்கு அறிமுகமாகும்போது ஒரு ஐஆர்ஆபீஸ் ஆஃபீஸரில் தான் எனக்கு அறிமுகமாகறாரு அதுக்கப்புறம் அவருடைய ஒரு புக்கு படிக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடச்சிது அந்த புக்கை கொடுத்துருந்தார் அவர் எழுதிய அந்த புக்கு அந்த புத்தகத்தை படித்தா எனக்கு அவர் மேலே ஒரு மிகப்பெரிய மரியாதை வந்தது ஏன்னா ஒரு ஐயா வயது ஆஃபீஸர் ஒரு ரைட்டராக இவ்வளோ ஒரு நேர்த்தி அவர் கதை எழுத முடியுமா அப்படின்னு இப்போ கூட ஒரு நாவல் கொடுத்துருக்காரு என்கிட்ட காக்கியின் காதல்னு சொல்லிட்டு அது என்ன நான் படிக்கலை ஸோ அவர் மியூசிக்காகவும் பாட்டு போட்டிருக்கிறது எனக்கு ஒரு ஐ ஆஃபீஸராக இருந்துக்கிட்டு சினிமாவில் அவ்வளோ அவ்வளோ கிரேஸாக இருக்காருன்றது உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இது கணேஷ்க்கு வந்து அவர் வந்து மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருந்தார் எனக்கு தெரியும் கணேஷ் வந்து ஒரு புதுமுக இயக்குனராக இருந்தால் கூட இந்த படத்தில் மிக சிறப்பாக நடிச்சிருப்பார் நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும் ஒரு சிறந்த கலைஞர் அவர் வந்து கணேஷ் வந்து தன்னை வந்து வாய்ப்பு தேடி அலைஞ்சு எங்கேயுமே தனக்கு வாய்ப்பு என்ற போது தானே வந்து ஒரு சுயம்புவாக ஒரு கதையை உருவாக்கி ஒரு கதையை வாங்கி அதை நடித்து அவரே நடித்து அதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது அவ்வளோ பெயின் இருந்துருங்க அவருக்குள்ள எனக்கு தெரிஞ்சு இந்த படத்துக்கு அப்புறம் அவருக்கு வந்து இயக்குறதுக்கான வாய்ப்பு கிடைக்குதா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது பட் நடிகரா வந்து ஒரு நிச்சயமாக வந்து ஜெயிப்பாடுற நம்பிக்கை இருக்குது ஏன்னா அந்த அந்த கேரக்டர் வந்து ஈஸியாக எல்லாரும் பண்ணிட முடியாது ரொம்ப ஒரு சேலஞ்சிங்கான கேரக்டர் அது டிஃப்ரெண்ட்டாக படிப்பார் பட் திடீர்னு நெகட்டிவா பண்ணுவார் திடீர்னு வந்து ஒரு எமோஷனலா பண்ணிருப்பாரு ரொம்ப ரசித்து பண்ணியிருப்பார் அந்த கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சது நான் படம் பார்த்தோன்னே சொன்னதாக நீ நடிப்பிலே கான்சன்ட்ரேட் பண்ணிக்கலாம் மிக சிறப்பா நடிக்கிறன்னு ஆனா இந்த இந்த அவருக்கு வந்து இவ்வளவு சப்போர்ட் கொடுத்து இவ்வளவு ஸ்பேஸ் கொடுத்து அவர் வந்து உருவாக்குனாருன்னா அதுல சமயமொல்லி சாரோட ரோல் வந்து பெரிய ரோல் அதனால சமயமொல்லி சாருக்கு வந்து இந்த இடத்துல வந்து நம்ம நன்றி சொல்லணும் ஆனால் ஒரு ஆபீஸர்ல இருந்துகிட்டு இதெல்லாம் பண்ண வேண்டிய அவருக்கு தேவை கிடையாது சினிமா மேல உள்ள ஒரு காதல் தான் அப்புறம் சொல்லலாம் ஹேமந்த் ஹேமந்த் வந்து இந்த படத்துல வந்து ஹேமந்த் வந்து அவரும் புதுசாக பிஆர் அறிமுகமாக இருக்காரு அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் நீங்களும் சீக்கிரம் அப்போ என் சங்கத்துல மெம்பராகி எலெக்ஷன் ஒரு இந்த காலமா தலைவர் அடுத்த ஜென்ரேஷன் மட்டும் என்னன்னு மற்றபடி இந்த வாரம் வந்த படங்கள் கூட பாத்தீங்கன்னா வந்து எந்த படங்களுக்கு வந்து சரியான விமர்சனங்கள் எழுதவே எல்லாம் வந்து இந்த விமர்சனங்கள் எழுத அப்படின்றதுனால தான் சொன்னது மாதிரி எனக்கு வந்து விமர்சனங்கள் வந்து உடன்பாடு உண்டு நான் வந்து விமர்சனங்களை வரவேற்கிறவாறுதான் நீங்கள் நான் ஆரம்பத்தில் வந்து என்னோட படங்களை சொல்லியிருப்பேன் என்னோட படங்களை திட்டினான்னு சரிவான் என் நான் எப்படி பார்க்கறேன்னா லோக்கலாக சொல்ல போனா ஒரு பொருளாக இருந்தால் அது வீசணும் இல்லை மணக்கணும் ரெண்டுமே இல்லைன்னா அந்த பொருளுக்கான வேலையூ இல்லைன்னு பார்க்குறேன் விமர்சனம்ன்றது வந்து நம்மளை மிருகேத்திக்கிறது தான் எப்போவுமே வந்து என்னுடைய படத்து வந்து எனக்கு சிறப்பாக இருக்கும் நாங்களும் நல்ல படம் எடுக்கணும் தான் ட்ரை பண்ணுறோம் தயாரிப்பாளர்களும் யாரும் வந்து ஒரு படத்தை கொடுத்துட்டு போகணும் நீங்கள் வந்து எங்களை திட்டணும்ன்ற ஆசை கிடையாது நல்ல படம் எடுக்கணும் தான் வரோம் நல்லபடியாக இருக்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணுறோம் இயக்குநர்கள்ட்ட கதை கேட்குறான் எங்கக்கிட்ட கதை ஒன்று சொல்லுவாங்க அதுக்கப்புறம் வந்து அவங்க எடுக்கிறது வேறு மாதிரி வந்துடும் மேக்கிங்கில் அவங்களுக்கு தெரியாது கிடையாது ஏன்னா அது ஒரு தனிப்பட்ட ஆளோட முயற்சி கிடையாது ஒரு டீம் ஒர்க் ஒரு கேமராமேன் பண்ணலாம் ஒரு மியூசிக் டேரக்டர் தப்பன்லாம் இல்லை நடிச்சவங்க தப்பு பண்ணியிருக்கலாம் இப்படி எல்லாருடைய பங்கு சொல்ல இது தயாரிப்பாளர்கள் மட்டுமே வந்து ஒரு கதையை வந்து ஜட்ஜ் பண்ணி அவங்க தப்பாக எடுத்துட்டாங்கலாம் சொல்ல முடியாது எங்களுக்கும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது நல்ல பணம் போடுறான் நல்லதாக இருக்கிறனு தான் பணம் போடுவான் ஏதோ பணம் போட்டு லாஸ் ஆகிட்டு வரணும் பணம் இருக்கு போகிறோம் அப்படிலாம் கிடையாது விமர்சனங்களை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி பார்க்குறேன்னா நீங்கள் நீங்கள் இல்லைன்னா இன்றைக்கி இந்த சின்ன படங்களே கிடையாது சின்ன படங்களுக்கு வந்து இப்போ இப்போ நம்ம சொல்கிறது மாதிரி ஒரு நாலு நாளைக்கு அப்புறம் நீங்கள் விமர்சனம் பண்ணுங்கள் அப்படின்லாம் சொல்கிறதுலாம் எதார்த்தமே கிடையாது என்ன பொறுத்தவரை ஏன்னா அப்போ வந்து ஒரு எழுபது பிரிண்டு போடுவோம் நீங்கள் இந்த தேட்டரில் ஓடி முடிஞ்சவனே இன்னொரு தேட்டருக்கு மாற்றுவாங்க இந்த தேட்டரில் பார்க்காதவங்க இன்னொரு தேட்டரில் பார்ப்பாங்க இப்போ சேதுன்ற படம்லாம் எத்தனை எத்தனை நாளைக்கு அப்புறம் பிக்கப்பாச்சுன்னு உங்களுக்கு தெரியும் ஒரு உறுதலை ரகம்ன்ற அப்புறம்லாம் எவ்வளோ நாளைக்கு அப்புறம் பிக்க பார்த்துங்க நீங்கள் இன்றைக்கி மாதிரி சேதுவோ இல்லை இன்னைக்கு ஒருதலை ரகமோ ரிலீஸ் ஆயிருந்தா இன்றைக்கி ஒரு டிஆர் வந்திருக்க மாட்டார் ஒரு பாலா வந்துருக்க மாட்டார் ஸோ அப்போ அன்னைக்கு வந்து ஸ்க்ரீன் பேசு ஒரு ஒரு தேட்டருக்கு முடிஞ்சதுன்னா இன்னொரு தேட்டருக்கு மாற்றுவாங்க அப்போ ஆடியன்ஸுக்கு பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருந்தது இன்றைக்கி ஒரு நாள் கூத்துதான் காலையில காலையில் பதினோரு மணிக்கு ஷோ வந்து ரன் ஆச்சுன்னா அந்த ஷோவுக்கு ஆள் வரலைன்னா அடுத்த ஷோ டூ தேர்ட்டி ஷோ வந்து இருக்காது படம் தூக்கி வாங்க ஸோ இப்போ ஒரே நாளில் விட்டில் பூச்சி மாதிரி அன்னைக்கு முடிஞ்சு போச்சு சோலி முடிஞ்சு போச்சு அதுக்கான வேல்யூவே இருக்காது அப்ப நம்ம வந்து விமர்ச நம்ம என்ன ஏதாவது ஒரு வந்து ஒரு நாய்ஸ் கிரியேட் பண்ண வேண்டியது இருக்கு அந்த படத்தை முன்னாடியே மீடியாவுக்கு போட்டு காட்ட வேண்டியது இருக்கு நீங்க அந்த படத்தை பத்தி பேசுங்க நீங்க பேசிட்டா ரப்பர் பந்த ஹிட் பண்ணீங்க அது யாராலையும் மறுக்க முடியாது அதாவது வந்து நல்ல படத்தை ஓட வச்சதுல பங்கு மீடியாக்களோட பங்கு இருக்குன்றது யா எனக்கு தெரியும் நானும் அறிய நல்ல படம் நீங்க வெளியே ப்ரெஸ்ஸோ பார்த்துட்டு வந்தோடனே சோஷியல் மீடியால ஒரு வைப் கிரியேட் ஆகும் அப்படி பார்த்துட்டு அவங்கள அறியாமலே சோசியல் மீடியாவில் எழுத ஆரம்பிப்பாங்க இது சூப்பராக அது வந்து அப்படிலாம் நீங்கள் நல்லா இருக்குன்னு சொன்ன படங்களும் சில படங்கள் ஓடாமல் இருந்திருக்கு நல்லா லைன் சொன்ன படங்களும் ஓடி இருக்கு இப்போ ராட்சசன்லாம் நீங்கள் வந்து நல்லா லைன் நிறைய பேர் போட்டிருந்தாங்க ஆனால் அந்த படம் ஓடிச்சு சமீபத்தில் வந்து ஒரு படம் கூட டிமாண்டிக்கல் நிறையா பேர் நல்லா இல்லைன்னு எழுந்தாங்க அந்த படம் கலெக்ஷன் நல்ல கலெக்ஷன் ஸோ அப்போ நம்ம வந்து எல்லாரோட பார்வையும் ஒரே மாதிரி இருக்காது நம்ம தான் சரியான பார்வை நான் ரசிக்கிற படம் வந்து எல்லாரும் ரசிக்கன்றத அவங்கவுங்க மனநிலையை பொறுத்ததான் ஒரு படம் பாக்குறது நம்ம அதுக்காக பயந்துகிட்டு நம்ம விமர்சனம் வேணாம்னு சொன்னோம்னு வச்சுக்கலேன் அப்புறம் இப்படிப்பட்ட இயக்குநர்களாம் வரவே முடியாது இவங்க எல்லாம் ஒரே நாளை கனாப்பிடுவாங்க அப்புறம் இன்னைக்கு எதிர்காலத்துல வர இயக்குனரோட வாழ்க்கையெல்லாம் போயிடும் அவங்க எப்படி வர்றது இப்ப நீங்க பந்துக்கு யாருமே விமர்சனம் போடல நாலு நாள் பொறுத்து நீங்க விமர்சனம் போடுங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம்னா அந்த இயக்குனரோட வாழ்க்கை என்ன ஆயிருக்கா புதுசாக வர ஒரு இயக்குநருக்கு வந்து எந்த நடிகர் வந்து பெரிய நடிகர் வந்து டேட்டு கொடுத்து நீங்க ஒரு பெரிய படங்களுக்கு வந்து அவங்களுக்கான ரசிகர் பட்டாளர் இருக்காங்க அவங்க வந்து நூன்சோவை புல் பண்ணிடுவாங்க அதுக்கு அதுக்கு தான் அந்த நூன்சோவை புல் பண்ணுறதுக்கான ஆர்டிஸ்ட் தான் வேல்யூ உள்ள ஆர்டிஸ்ட் அதுக்கு தான் ஒரு மார்க்கெட் வேல்யூ உள்ளவங்க அவங்களுக்கு சம்பளம் கொடுத்து நம்ம நடிக்க வைக்கிறேன் நூன்சோவையாவது புல் பண்ணிட்டவங்க அப்படின்னு அப்போ அப்படி வரும்போது மவுத் ஆகல ஒரு வேளை அவங்க பார்த்துட்டு போய் வெளியே சொல்லுவாங்க படம் நல்லா இருக்குன்னா திரும்ப வர போகிறாங்க நல்லா என்ன போகிறாங்க சின்ன படங்களுக்கு நம்ம என்ன பண்ண முடியும் சின்ன படங்கள் நீங்க நாலு நாளைக்கு அப்புறம் ரிவியூ போடுங்க அப்படின்னு சொன்னோம்னா நம்ம நாலு நாளைக்குள்ள அந்த படம் காணாம போயிடும் வந்தனைக்கே காணாம போயிடும் நாலு நாளைக்கு அப்புறம் வந்து நம்மதான் உட்கார தனியா பார்த்துட்டு இருக்கோம் ஆள் இருக்காது அதனால வந்து இது நம்ம வந்து மீடியாவும் தயாரிப்பாளர்களும் ஒரு இணக்கமான முடிவு எடுத்து போக வேண்டியது ஆனா இந்த சினிமா நல்லா இருக்கணும்ன்றதுல உங்க பங்கு வந்து மிகப்பெரிய பங்கு உங்களுடைய பங்கு இது வந்து இந்த படத்தை வந்து நீங்க கொண்டு போய் சேர்க்கறதுக்கான பொறுப்பு உங்ககிட்ட தான் இருக்கு இது நம்ம நம்ம ரெண்டு பேரும் தான் நம்ம வந்து ஆரோக்கியமா முடிவு ஒரு விமர்சனங்கள் வந்து ரொம்ப நாகரிகமா ஆரோக்கியமாக வைக்கணும் ஏன்னா ஒரு காலத்துல வந்து அவங்க உங்களுக்கு தெரியும் ஆனந்த மார்க் போடுறதுதான் பார்த்தீங்கன்னா போஸ்ட் அடிச்சுலாம் ஓட்டிருக்காங்க நாற்பத்தஞ்சு மார்க் ஆனந்த உடலை போடுறாங்க ஐம்பது மார்க் போடுறாங்கன்னா அது அன்னைக்கு வந்து வால் போஸ்டில் பெருசாக இருக்கு ஆனந்த உடலும் அப்போ அது வேல்யூ பண்ணாங்க அந்த ஒரு வந்து அப்போ பத்திரிகையாளர்கள் நமக்கும் வந்து அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்னு நம்புறேன் ஏன்னா இது நம்ம எல்லாரும் சேர்ந்து இது ஒரு கிட்டத்தட்ட நம்ம இண்டஸ்ட்ரியில ஒரு ஐம்பதாயிரம் பீப்புள் வாழக்கூடிய ஒரு தொழில் இதுக்கு நமக்கு எல்லாருக்குமே ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்னு நம்புறேன் அதுக்காக பார்த்தீங்க நீங்கள் என்னதான் சொன்னா சொல்ல மாதிரியே நீங்க ரெடியே போடாதீங்க அப்படின்னு சொல்றதுல எனக்கு உடன்படையே கிடையாது அப்படின்னா வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது அந்த படம் வந்து எத்தனை நாள் மினிமம் நீங்கள் தேட்டர்ல போடுவோம்ன்ற ஒரு கணக்கு வேணும் இத்தனை நாள் நாங்கள் எடுக்க மாட்டோம் அந்த படத்தை ஆள் வருதோ வரலையோ ஒரு நாலு நாளைக்கு இந்த படம் நிற்கி நாங்கள் போடுறோம் மவுத் ஜாக்ல வரட்டும் அப்படின்னு நாங்கன்னா ஒத்துக்கலாம் அப்படி தேட்டருக்கான கண்டிப்பா ஒத்துக்க மாட்டாங்க ஏன்னா அவங்களும் எப்படி லாஸை பேர் பண்ணுவாங்க இப்போ அவங்களுக்கு என்னன்னா வந்து எங்களுக்கு நூறு சோ கால இல்லைங்க நம்ம காசு கொடுத்து டிக்கெட் வாங்கி நீங்க போடுங்கன்னு சொன்னா கூட போட மாட்டாங்க ஏன்னா கேன்டீன் பிசினஸ் இருக்காது ஸோ அதுவும் சிக்கல் இருக்கு ஸோ ப்ராக்டிக்கலாக அப்படி நிறைய சிக்கல் இருக்கு நீங்க எல்லாரும் எல்லா பக்கமும் நீங்க யோசிக்கணும் விமர்சனம் வேணான்னும் போது அப்ப எனக்கு அந்த பக்கத்துல நீங்க வந்து எனக்கு அதுக்கான ஸ்பேஸ் கொடுக்கணும் இல்லைங்க நாங்க நாலு நாளைக்கு வந்து நாங்க வந்து வெள்ளி சனி ஆயிரத்திங்கள் மூணு நாளைக்கு வந்து கண்டிப்பா நாங்கள் படத்தை எடுக்க மாட்டோம் படம் போட்டீங்கன்னா அந்த படம் ஓடும் எத்தனை சோ உங்களுக்கு கொடுக்கணுமோ அத்தனை ஷோ நாங்கள் தூக்க மாட்டோம் கேரண்டி இருந்ததுன்னா நிச்சயமா விமர்சனம் வேணாம்னு சொல்லலாம் நீங்கள் வேணாங்க பரவாயில்ல அப்படின்னு அதுக்கான வாய்ப்பு இல்லை கொடுக்க முடியாது அவங்களாலையும் கொடுக்க முடியாது ஏன்னா அவங்களும் தேட்டர் பிசினஸ் பண்றவங்க அவங்க என்ன பண்ண முடியாது ஆகும் எல்லாமே யாபரம் தானேங்க அப்போ நமக்கு ஒரே சாய்ஸ் வந்து மீடியா தான் மீடியா பார்த்துட்டு நல்லா இருக்குன்னா நல்லா இல்லைன்னு எழுது நல்லா இருக்குன்னு எழுத போகிறாங்க நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு எழுத போகிறாங்க நல்ல அழைன்னு நம்ம மாற்றிக்க இதுதான் தொழிலில் வந்துவிட்டோம் இப்போ எனக்கு என்ன நான் எடுத்த படத்தை சரியில்லைன்னு சொன்னீங்கன்னா நான் அதை நான் என்னோட என்னோடய படத்தை திறனாக படிப்பேன் ஓகே இவங்க சொல்கிற நிறையா பேரோட ரிவியூ நான் படிப்பேன் சில வந்து அவங்களோட எழுதிருப்பாங்க இந்த கதை இருந்தா நல்லா இருக்கும் இப்படி எழுதக்கூடாது நல்லா இருக்கும் நல்லா இல்லையோ உங்களுக்கு மனசு தோன்ற எழுதணும் ஒரு நாய்ஸ் கிரியேட் ஆகுது அது இந்த படத்தை பத்தின பாருங்க ரிலீஸ் ஆன படத்துக்கு எந்த படத்துக்கு அந்த மாதிரி ஒருதே இல்ல இந்த வாரம் ரிலீஸ் ஆன படங்கள்லாம் வந்து இந்த ஜீப்ரான ஒரு படம் வந்துச்சு எனக்கு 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 ரொமான்ஸ் மட்டும் தள்ளின ஒரு படம் எந்த படமே எந்த இதுலையுமே வந்து ஒரு நாய்ஸ் கிரியேட் பண்ணல ஸோ இது பாவம் தான் அது ஆக்சுவலாக இதை நம்ம எல்லோருமே உட்காந்து நீங்களும் புரிஞ்சுக்கணும் எங்களுடைய வழிகளை புரிஞ்சுக்கணும் நாங்களே இவ்வளவு கோடி ரூபா போட்டு இன்வெஸ்ட் பண்ணி படம் எடுக்கிறான் நீங்கள் வந்து குற்றம் சொல்வதற்கு உங்களுக்கு முழு உரிமை இருக்குது எந்த ஒரு ஆசிரியனுக்கும் மாணவனை தண்டிப்பதற்கும் முழு உரிமை உண்டு அந்த மாணவன் வந்து அவனை திருத்திக்கிறதுக்காக நல்ல தான் அதாவது கசப்பு மருந்து எப்பவுமே வந்து உடம்புக்கு நல்லதுன்னுவாங்க நீங்கள் சொல்கிற அறிவுரை எங்களுக்கு அப்படி தான் இருக்கணும் தனிநபரா வந்து உங்களுடைய விருப்ப விருப்பப்பறுப்புகளை வந்து இதுல காட்டக்கூடாதுன்றதான் என்னுடைய தனி தாழ்மையான கருத்து இது உங்கள்ட்ட வந்து நான் அட்வைஸா கல்ல உங்க வேண்டுகோளை வைக்கிறேன் உங்களுடைய விருப்பு வெறுப்பு எதுவும் இருந்தாலும் அதுதான் அதை வந்து அந்த படைப்புல காட்டாங்க ஏன்னா அந்த படைப்புல நீங்க என்ன மட்டும் உங்களுக்கு பிடிக்காம இருக்கும் என்ன பிடிக்காதுக்கா என்னை டார்கெட் பண்ணி எடுவீங்க பட் அந்த படத்துல வந்து நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க நிறைய பேரோட முதல் கனவா இருக்கும் அதுல அவங்க அப்ப எல்லாருமே பாதிக்கப்படும் சோ அதனால நம்மளுடைய தனிமனி வகுப்புகளுக்கெல்லாம் வந்து ஒரு படைப்புல வைக்க கூடாதுன்றது என்னுடைய வேண்டுகோள் மற்றபடி உங்களுடைய ஆதரவு வந்து சினிமாவுக்கு என்னைக்குமே தேவை முதல் நாளே உங்களுடைய விமர்சனத்தை நாங்க எதிர்பார்க்கிறோம் எங்களுக்கு வேணும் நான் ஸ்டெம்பா சாங்கா இருக்கேன் இது சேர்ந்து நம்ம சொல்லுங்க நீங்க சொல்லுங்க ப்ரொடியூசர் கவுன்சில சொல்லுங்க நான் எப்பயுமே என்னோட ஸ்டாண்ட்ல நான் தெளிவா இருப்பேன் நான் ரிவ்யூ வந்து மதிக்கிறேன் நான் விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய விமர்சனம் வேணாம் ஏன்னா அதுதான் இன்னைக்குள்ள படைப்பாளிகளை அடையாளப்படுத்தும் சின்ன சின்ன இன்னைக்கு டாரான்னு ஒரு டேரக்டர் இப்போ வந்து பேசிட்டு போனார் அவரு அவர் எப்படி உருவானாரு நீங்க கொடுத்த விமர்சனத்து மூலமாக நீங்க நிறைய பேர் உருவாக்கி விட்டு இன்னைக்கு உயர்ந்தது இருப்பவர்கள்லாம் நீங்க உருவாக்கி விட்டவங்க தான் ஆனால் உயர போனதுக்கு அப்புறம் நீங்க தேவையில்லைன்னு உங்களை ஒதுக்குறது வந்து நியாயமா இருக்காது எனக்கு அது சரியன் படலை பட் அதனால உங்களுடைய விமர்சனங்கள் வேறு இந்த படத்துக்கு அப்படித்தான் நான் சொல்றேன் இந்த படத்துக்கு இந்த கணேசன்ற ஒரு அவருடைய பெருமுயற்சி இந்த படம் நான் இந்த படம் வந்து அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்திருக்காருன்றது எனக்கு தெரியும் ஏன்னா அதில் நடி அது அது அந்த கேரக்டர் நடித்தது தான் அவருடைய உண்மையாகவே அவருடைய வாழ்க்கையை அவ எவ்வளோ வழி இருந்தால் அப்படி நடிச்சிருப்பாருன்றது நான் உணர்ந்தேன் ஆனால் உண்மையாக நீ காலையில் கூப்பிடும்போது கூட என் ஆஃபீஸில் வந்து அவருக்கும் நான் வரவே வேணான்னு சொன்னேன் பரவாயில்ல நீங்கள் ஃபோனில் போது நான் வரேன் அப்படின்னு இல்லை உங்க உங்கள் ஆஃபீஸுக்கு வரேன் அப்படின் அவரை வர வச்சு நான் கேட்டேன் யார் யாரை கூப்பிட்ருக்கீங்க யார் இதுக்கு பிஆர்ஓ எப்படி இதை வந்தா சம்பவம் கேட்டேன் அவருக்கு பாவம் எது அவர் வந்து ஒரு படம் பண்ணணும் நடிக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் தான் இருக்குது நிச்சயமா நல்லா இருவீங்க பிரதா நீங்கள் நீங்க நீங்கள் இந்த படத்துக்காக நிறைய இருக்கீங்க உங்களுடைய சினிச்சை அட்டையும் கண்டிப்பாக வருவீங்க ஏன்னா சினிமாவை நம்பினவங்களை கைவிட்டதே கிடையாது சும்மா இதை வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் ஸோ பொழுதுபோக்காக எடுத்துட்டு போகிறவங்களே வேணா அந்த சினிமா கைவிட்டிருக்குமே தவிர உண்மையாவே சினிமாவை நேரிச்சவங்க யாரும் தோற்று போகல தோற்று போக மாட்டான் தோற்று போகிற மாதிரி நமக்கு தெரியுமே தவிர தோற்று போக மாட்டான் நிச்சயமா ஜெயிப்போம் நீங்கள் இந்த படத்தின் மூலமாக வெற்றி விடுவீங்க வா என்னுடைய வாழ்த்துக்கள் வெற்றி மனைவர்கள் என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி